வச்சு சின்ன தொப்பையாக கட்ட போகிறோம். இந்த கிறிஸ்மஸ் தாத்தாக்கு தொப்பை வர வைக்கிறதே எனக்கு பெரும் வேலையாக இருக்குது. கஷ்டமாக ட்ரெஸ் பண்ணுறது கூட கஷ்டமாக இல்லை, அந்த மேக்கப் பண்ணி அந்த தொப்பையை வர வைக்கிறது தான்ப்பா கஷ்டமாக இருக்குது. ஆ கிறிஸ்மஸ் தாத்தா வாங்க.
Jingle bell, jingle bell, jingle all the way.
Christmas தாத்தாக்கு அந்த மூடுக்கு வந்துட்டாரு. ஓகே, இப்போ வந்து கிறிஸ்மஸ் தாத்தா ரெடி பண்ணிடலாமா? முதல்ல காஸ்டியூம் ரெடி பண்ணலாம். ஜூம் ஜாம் ஜூம். ட்ரெஸ் போட்டதுக்கப்புறம் இப்போ கிறிஸ்மஸ் தாத்தாக்கு மெயினாக அந்த தொப்பை தான். தொப்பை இல்லையா, அதனால வந்து ஒரு பொம்மையை வச்சு துணியை வச்சு கட்ட போகிறோம். தூக்குடா தூக்குடா ட்ரெஸ்ஸை.
ரொம்ப பெருசா இருக்கு.
நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் கொண்டாரு இரு கொண்டாரு இரு. இருப்பா இரு, நான் பண்ணுறேன்.
ரொம்ப பெருசா இருக்கும்.
அதை அமுக்கிடலாம் அதை.
அது அப்பா வச்சுட்டு வந்ததே போட்டு
ஏ
ஏய் சரி சரி கிறிஸ்மஸ் டான்ஸ் போடு, டான்ஸ் போடு, கிறிஸ்மஸ் தாத்தா டான்ஸ் போடு.
செமையா இருக்குடா. இப்பெல்லாம் வெக்கப்படக்கூடாதுன்னா நேத்தே சொன்னோம் நாங்கள். ஏந்திரு ஏந்திரு. ஓகே தானே? ஓகே தானேப்பா கிறிஸ்மஸ் தாத்தா?
நாளைக்கு.
ஆ
ம் ம் அப்போ நீ எத்தனை வந்துட்டே போட்டுக்கலாம்ப்பா.
கொஞ்சம் கம்மியா இருந்தா நல்லா இருக்கும்.
ஏய் இதெல்லாம் கரெக்டாக இருக்கு.
இதோ இப்படி மடிச்சு போட்டுக்கலாம். அது நல்லா
பெருசாக இருக்குது, எனக்கு அது வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து நம்ம கொஞ்சம் சின்ன பொம்மையாக வச்சு சின்ன தொப்பையாக கட்ட போகிறோம்.
இருக்கும்.
இந்த கிறிஸ்மஸ் தாத்தாக்கு தொப்பை வர வைக்கிறதே எனக்கு பெரும் வேலையாக இருக்குது. கஷ்டமாக ட்ரெஸ் பண்ணுறது கூட கஷ்டமாக இல்லை, அந்த மேக்கப் பண்ணி அந்த தொப்பையை வர வைக்கிறது தான்ப்பா கஷ்டமாக இருக்குது. ஆ விடு.
ஓகே.
ஓகேவா?
இப்படி ஜிங்கிள் பெல் பாடு. Jingle bell, jingle bell, jingle all the way.
தொப்பை தான் கொஞ்சம் கோணமாலாம் இருக்குது. ம் ம் ஆ ஆ ம் ஓகே, போதும் போதும் போதும், இந்த தொப்பை போதும்.
திரும்ப
ஒரு வழியாக வந்து தொப்பையை வந்து செட் பண்ணி நிற்க வச்சுட்டோம். இப்போ ஆடாதப்பா, தொப்பை கழண்டு விழுந்துட போகுது. ஓகே, இப்போ வந்து அவர் வந்து தொப்பை வந்து இடிக்குதா இடிக்குதான்னு பார்த்துக்கிறாரு. ஓகே, கரெக்டாக தான் இடிக்குது. இப்போ லைட்டாக பவுடர் போட்டு மூஞ்சுக்கு தேவையானதை பண்ணிடலாமா?
ஃபஸ்ட்டு
பவுடர்.
அப்புறம் மீசை.
ஆ ஓகே, இப்போ வந்து மீச தாடி வச்சிடலாமா?
கிறிஸ்மஸ் சிம்பிளா?
சிம்பிள். கிறிஸ்மஸ் தாத்தாக்கு என்ன இருக்குது? கிறிஸ்மஸ் தாத்தா மேக்கப்பா போட போறாரு. அவருக்கு அந்த மீசை மூக்கில் படுறது பிடிக்கவே இல்லையா? ஏய் நான் பண்ணி விட்றேன். டேய் மீசையை ஓரம் தள்ளிட்டு ஊ நான் குடுறா இருடா. ம் ஓகேவா? பூச்சிக்கோ விட கையெடு.
ம் ஓகே,
ஒரு கொலுசு,
அடுத்து வந்து கொலுசா
க்ளவுஸு
க்ளவுஸா
போட்டேனே. அப்படி போடுங்க, சைடா போடுங்க.
தாடியில் மாட்டுது. ஓகே, அடுத்து வந்து
கண்ணாடி.
இந்த தாத்தா மூஞ்சி மாதிரியே இருக்குதா இந்த தாத்தாக்கு? ஓகே, மெ மெயினானது வந்து கேப் தான். Oh my god, oh my god, oh my god. இருடா, தாத்தா முடி கருப்பாலாம் தெரியக்கூடாது, வெள்ளையாக இருக்கணும். உள்ள தள்ளு எல்லாத்தையும்.
தெரியல, ஃபஸ்ட்டு நீ போடு, அப்புறம் கண்ணாடி
ம் போடு. என்ன சிரிக்கிற சுஜனு? ஏய் கிளாப் பண்ணு, கிளாப். நீ மீசிய மடிச்சிடுறடா.
சவுண்டே வர மாட்டேங்குது. வாயே வரல.
இல்லை, வாயில எடுத்துறேன். ஆ வந்துச்சு, எடுத்துட்டேன், வாயிலேருந்து எடுத்துட்டேன்.
க்ளவுஸ்
இந்த போடுற போடுற போடுற. ஐயோ, எல்லாத்தையும் இந்த கிறிஸ்மஸ் தாத்தா எல்லாத்தையும் கேட்டு கேட்டு வாங்குறாருப்பா. ம்
மாட்டி போடுறீங்க.
இந்த கட்டை வரல இங்கே வரணும், இது இங்கே வரணும், இது இங்கே வரணும். ம் ஓகே, என்ன லூஸாக இருக்கா?
இல்லை இல்லை, எனக்கு கொஞ்சம் டைட் பண்ணுங்க.
ம் ஓகேவா?
Butterfly butterfly where are you going, where are you going? அதுக்கப்புறம் என்ன வரும்? Out in the sun, dancing, dancing.
என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ ஓகே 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 ஓகே. ஒரே நிமிஷம். ஆ ஆ ஆ ஐயோ மீச நிறைய வருது.
Christmas
ஆ ஓகே, க்ளவுஸ் போட்டாச்சு. கிறிஸ்மஸ் தாத்தா ஓவராலாக ரெடி. இப்போ கிறிஸ்மஸ் தாத்தா என்ன பண்ணுவாரோ அதை வந்து சுஜன் வந்து பண்ணி காட்டுவார். சுஜன், உங்களது எல்லாம் போட்டாச்சு, சாக்ஸ் மட்டும் லாஸ்ட்டாக போடுறேன். இப்போ கிறிஸ்மஸ் தாத்தா என்ன பண்ணுவார்?
Jingle bell, jingle bell, jingle all the way. What is a Christmas? Jingle, jingle bell.
அப்புறம் thank you
Merry Christmas. God bless you, child.
thank you. Gift கொடுங்க தாத்தா. Thank you. என்ன ஒரே கமகமாக இருக்கிறார் தாத்தா.
God bless you, child.
Thank you தாத்தா. போகலாங்களா?
Okay.
Okay, இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஆயா கிட்ட போயிட்டு நம்ம ஆயாக்கும் இதே மாதிரி பாட்டு பாடி காட் பிளஸ் you போட்டு gift கொடுக்க போகிறீங்க. Okay okay
God bless you. God bless you, child.
okay, God bless you மட்டும் இல்லையா, God bless you child. Okay, நம்ம சுஜன் வந்து கிறிஸ்மஸ் தாத்தாவா ரெடி ஆயிட்டாரு. சத்யா,
ஏய் என்ன இது?
கிறிஸ்மஸ் தாத்தா ஏஞ்சல் நம்ம வீட்டுக்கு வந்துருக்காங்க.
Jingle bell, jingle bell, jingle bell, jingle all the way.
Christmas தாத்தா பயங்கரமா இருக்கிறாரு. ஏய் என்னடா வயிறுல பயங்கரமா பாட்டுல பயங்கரமா பாடுறாரு.
What is a Christmas?
Jingle jingle bell.
சாக்லேட்டா?
Merry Christmas.
பாட்டு பாட்டு தருவான்.
God bless you child.
Ah, thank you தாத்தா.
நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும்.
சுஜா, லட்சு, சூப்பராக அழகாக இருக்கிறீங்க. திஷ்டி போட்டுரும்பல்து என் கண்ணு.
ஆ சுஜன் பாடு, ஆயாக்கு பாடு.
Jingle bell, jingle bell, jingle all the way. What is a Christmas? Jingle jingle bell.
ம், Very good.
Merry Christmas.
Chocolate கூட ஆயாக்கு.
பாய்.
ஆ அம்மா கீழே முடி, அவர் பிளஸ் பண்ணுவாரு.
Thank you.
ஆ பண்ணு.
God bless you child.
சரிப்பா, thank you.
நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும்.
நடந்தால் சரிம்மா.
இந்தாங்க.
சரி, ஆ, நான் கொடுக்குறேன்.
ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ஆயா கொடுக்குறாங்களா?
Thank you.
அவரு பார்க்குறாரு.
Thank you.
இல்லைங்க தாண்டியம்மா.
Start.
Jingle bell, jingle bell, jingle all the way. What is a Christmas? Jingle jingle bell. Merry Christmas. Thank you.
Chocolate பாட்டிக்கு இந்தோ நீ குடு லட்சு.
நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும்.
சரி.
God bless you child. God bless you child.
Okay தலைவரே, ஓகே தலைவரே. அப்புறம் ம் thanks thanks. நீ என்ன மந்திரம் படிக்கிறியா?
நீங்க நினைக்க நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும்.
அப்படி ம் நடக்கும்.
ஆ சாக்லேட் நீ அந்த அத்தைக்கு போய் சொல்லு.
அப்புறம்.
God bless you child.
ம், தேங்க்யூடி செல்லம், தேங்க்யூடி செல்லம்.
நினைக்கிறது எல்லாமே நடக்கும்.
அப்படியா?
சொல்லு. நீ குரு.
எல்லாமே.
இப்போ வந்து அவங்க அத்தை வீட்டுக்கே வந்திருக்காரு சாண்டா கிளாஸ். போலாமா? போங்க. பாட்டு song.
Jingle bell, jingle bell, jingle all the way. What is a Christmas? Jingle jingle bell. Merry Christmas. God bless you child. Thank you Sujan. God bless you child.
தாத்தா Thank you.
Sujan அத்திக்கு கிறிஸ்மஸ் தாத்தானா அத்திக்கு இல்லையா?
நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும்.
சாக்லேட் கொடுப்பாரு.
நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும்.
நிறைய சாக்லேட்.
அவங்க பெரிய சாக்லேட் இவங்க கொடுப்பாங்க.
God bless you child.
ஏ
எல்லாருக்குமே சைல்டு தான்.
இந்த ட்ரீட்.
நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும்.
ஓகே,
மாமாவுக்கும் கொடுத்துரு.
மாமாக்கும் கொடுத்துட்றேன்.
thank you.
Okay போலாமா?
Welcome.